என்பதும் இவ்வளவு போர்மித்த ஒரு மிக பெரும் தலைவருக்கு கொடுக்கின்ற மரியாதையும் இப்படியான விடயங்களில் இவர்கள் சிதைத்து எறிகின்ற போதுதான் இங்கே எங்களுடைய மனங்கள் குமுறப்படுகிறது. அதான் நாங்கள் அது உடனேக்குடனே நாங்கள் ஏன் பேசுகின்றோம் என்றால் எங்களுடைய இந்த இந்த அடுத்த தலைமுறை இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரியாவிட்டால் என்றால் இவர்களுக்கு போராளிகள் யாரு, ஒரு மாவீரர்களுடைய தியாகங்கள் என்ன, இந்த மாவீரனுடைய திறமை என்ன, இவர் நினைக்கின்றார்கள் என்றால் இந்த ப இந்த அரசியல் ஒரு சில பேர் பேசியிருப்பார் பாருங்க, இயக்கத்துக்கு சாப்பாடு இல்லாம போனால் அங்க அப்படி அல்ல. அது ஒரு இவ இவை இது இதில் இருக்கிற பாருங்க, ஒவ்வொரு போராளியும் தங்களுடைய ஒரு ஒரு இலக்கை நோக்கி போகும்போது அது செதுக்கப்பட்டிருப்பார்கள். அது அதுதான் தேசிய தலைவர். ஒருவர் எல்லா சின்ன சின்ன விடயங்கள் கூட நுட்பங்கள் பார்த்து இப்படித்தான் வாழ வேண்டும், இதுதான் வரலாறு என்று கற்பித்த அந்த மாபெரும் இராணுவ தந்தையும் எங்களுடைய தேசிய தலைவரினுடைய அந்த மாண்பினையும் சிதைப்பதற்காகவே இந்த இந்தியாவின் நாடகத்தோடு எம்மவர்கள் ஈழத்தமிழர்கள் நிற்பதுதான் தரன் இங்கே வேதனைக்குரிய விடயம். அதிலே நீங்கள் தேசிய தலைவரை இன்னொரு விடயத்தை நீங்க புரிஞ்சு கொள்ளணும் தரன். இப்ப உங்களுக்கு தெரியும், இப்ப அண்ணா வந்து இப்ப களமுனை என்று ஒரு ஒரு விஷயம் அண்ணன் களமுனை எப்பவும் தயாராகத்தான் இருக்கும். ஒவ்வொரு ஒரு படையணிகளும் ஒரு ஒரு தளபதிகளும் போராளிகளும் இதற்கு தயாராகத்தான் இருப்பினும் அதே போன்றுதான் மக்களும் தங்களை எங்கே இருந்து செல் வந்து தாக்கும், எங்கே வந்து கிவிர் வந்து அடித்து விட்டு போவான் என்று மக்களும் அப்படித்தான் இருப்பார்கள் இந்த களமுனை காலத்தில். எனவே தேசிய தலைவர் ஒரு ஒரு இடத்தில் ஒரு ஒரு தாக்குதல் செய்ய வேண்டும் என்றால் ஒவ்வொரு ஒரு விடயமும் பார்த்து பார்த்து செய்வார். படையணி, அதுக்கு உதவி படையணி, அதுக்கு மருத்துவம், அதுக்கு மருத்துவத்துக்குரிய இடங்கள், அதற்குரிய வாகனங்கள், அதற்குள்ள வெடிமருந்து வழங்குதல், அந்த வளங்கள் பிரிவுகள், அதற்குரிய விநியோகங்கள், அந்த விநியோகத்திற்குரிய இடங்கள், அந்த அதுலேயும் அதுக்கு சாப்பாட்டு விஷயங்கள், சாப்பாடு கொண்டு போக முடியாட்டியும் அந்த விநியங்கள், உணவு தயாரிக்கிற இடங்கள், அந்த இடங்கள் எப்படி இருக்க வேண்டும், அதற்கு பிறகு அடுத்த அணி தயாராக இருக்க வேண்டும், அடுத்த படையணி உதவிக்கு போவதற்கு எப்படி இருக்க வேண்டும், இதற்கு முன்னுக்கு எப்படி ஒரு விசேட வேவு பிரிவு அதை தயார்படுத்தி சரியாக இருக்க வேண்டும், மருந்துகள் அதுகள் இருந்து இங்கால ஒரு புறம் எப்படி செல் வீச வேண்டும், செல்லுகள் அது எந்த இடங்களில் இருக்க வேண்டும், எந்த மோட்டார் எந்த இடத்தில் இருக்க வேண்டும், வடிவங்களே அமைச்சு கொண்டே இருப்பார். அப்ப இதுக்குள்ளதான் அந்த அந்த கடைசி இந்த இந்த காலங்கள் நீங்கள் ப இரண்டாயிரத்தி ஏழு தமிழ்ச்செல்வண்ணா அவர்களுடைய அந்த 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 இழப்புக்கு பின் எங்களுடைய நிலமும் எங்களுடைய போராளிகள் மனங்களும் அப்படி இருந்தது. எப்போதும் தேசிய தலைவர் நேரடி பாரு, மக்கள் மக்களுக்கு ஒன்று நடக்கும், மக்களை சரியான முறையில் பாதுகாக்க வேண்டும், ஒவ்வொரு இடங்களும் சரியான முறையில் நகர்த்த வேண்டும். இங்கே போராளிகளுடைய படையணிகள், ஆண் பெண் போராளிகளுடைய படையணிகள், எங்களுடைய நிர்வாகங்கள், தேசிய தலைவர் எல்லாமே நெறிப்படுத்தல் செய்து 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 வந்த மனிதரை இவரை இருக்க வைத்து விட்டு இவரை அந்த அரசியல்வாதி பிள்ளை, இந்த அரசியல்வாதி பிள்ளை, அவர் இவர் என்று சொல்லி கொடுத்தன்ற இந்த மாண்பு எங்களுடைய தேசிய தலைவரின் அந்த மகுடத்தை உடைத்து நிற்கும் போது அந்த அந்த அதோடு நின்ற எங்களுக்கு, தேசிய தலைவரின் அந்த பலியை பார்த்து வாழ்ந்த எங்களுக்கு, நாங்கள் உண்மையா தரன் இந்த இன்றைக்கு இருக்கிற இந்த ஈழத்தமிழர்களும் மிகுதியான இந்த நண்பர்களும் போராளிகளையும் பார்க்கின்ற போது அவ்வளவு வலி இருக்கு எங்களுக்கு. ஏன்னா எல்லா போராளிகளுக்கும் தெரியும் என்ன களமுனை என்றால் அது எப்படி இருக்கும், அண்ணன் முதல் எப்படி இருந்தார், எங்களுடைய நாடு இது, எங்களுடைய நாட்டில் என்ன நடந்தது. அப்ப இது இவங்கள் இவங்கள் வாயை மூடிக்கொண்டு இருந்ததும் இந்த அமைப்புகள் ஏன் இருந்ததென்றால் சரியான நேரத்துல காய் பார்த்து அடிக்கிறாங்க. ஏண்டா அவங்க இந்த எங்களுடைய விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்த அந்த பெரும் நிதிகளை வந்து களவாடின ஒரு கூட்டம் இவனுக்கு பின்னால காசை கொடுத்து இப்படி ஒரு நகர்வு செய்தபடியால் அந்த இவர்களுக்கு பேச்சு சுதந்திரத்தை கொடுத்துட்டினோம். ஆனா ஒவ்வொரு உண்மையான தமிழனுக்கும் உண்மையான மாவீரருடைய குடும்பத்துக்கும் இதெல்லாம் நெஞ்சு வெடிக்கும். ஏன்னா அதுகளுக்கு தெரியும். இப்ப நீங்க உதாரணமா பாத்தீங்கன்னா உண்மையா யாருண்டு எங்களுக்கு எங்களுடைய மண்ணிலே எங்களுடைய எந்த நடவடிக்கையிலையுமே இவங்களை நாங்கள் கண்டதே கிடையாது. ஆனா பலர் வந்து உறுதிப்படுத்துறான். இப்ப இப்படித்தான், அதாவது தயாபரன் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் தான் பொட்டம்மான் சந்திப்பதற்கு ஒரு போராளியை வேவுவாட்ட விட்டார் என்று அந்த ஊடகத்தில் அந்த கதையை சொல்லும் போது மிகுதியானவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள் பாருங்கள். இதுதான் இங்கே இருக்கின்ற பிரச்சனை. அப்ப ஒரு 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 படையணியின் ஒரு ஒரு மிக பெரும் கௌரவங்களும் அவர்களுடைய வீரங்களும் அவர்கள் செதுக்கப்பட்ட விடயங்களும் அது ஒரு அழகாக செதுக்கப்படுவார்கள் அவர்கள். அவர்கள் இந்த இந்த படையணி இப்ப நான் சொன்ன மேஜர் இலக்கியன் போன்று அவர்கள் வேற வடிவங்களில் செதுக்கப்படுவார்கள். இதையெல்லாம் நாங்கள் கண்ணால் பார்த்து வளர்ந்த நாங்கள். அப்ப எனவே இந்த போராளிகளுடைய மகுடம் எது என்பது ஒவ்வொரு தந்த பெற்றோருக்கு தெரியும். இந்த கல்சரையெல்லாம் அங்க இவன் முதல் தயாபரன் என்றவன் அவன் இந்தியாவிலே இருந்தோம் இப்போவோ வந்துட்டாங்களோ அவங்க இந்தியாவிலே வாழ்ந்த குடும்பம் இருந்தவங்க அவங்க.
அவர் அவரே சொல்றாரு இல்ல, அவரே சொல்றாரு இல்ல, அவரோட கதைக்கும் போது அவரே சொல்றார், தான் வந்து தொண்ணூறாம் ஆண்டு பகுதியிலே வந்து அவர் இந்தியாவுக்கு போய் குடும்பத்தோட குடியேறிட்டேன்ட்டு பேந்து வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருப்பி வந்தவர். எந்த பாதையில வந்தவர், எங்க வந்தவர், இறுதி கட்டத்துல நின்றாருண்டா, இறுதி கட்டத்துல நின்றா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமே நின்றாக்களுக்கு. இது சிறை சிறையிலேயாவது இருந்திருப்பாரு, ஒன்றுமே இல்லை.
அப்ப
தான் இறுதி கட்டத்துல இருந்தாண்டு இந்தியாவால திட்டமிட்டு உருவா வடிவாகவே தெரியல, இந்தியாவால திட்டமிட்டு உருவாக்கப்பட்டு இங்கே அனுப்பப்பட்டு அவர்களுக்கு கடையெல்லாம் உருவாக்கப்பட்டு எப்படி பணம் சம்பாதிக்கணும், அப்படி சீமானுக்கு பின்னால் நிற்கணும், எல்லா அஜெண்டாவும் எல்லா அஜெண்டாவும் வடிவமைக்கப்பட்டு இந்த இனத்தை ஒருதன் வந்து இப்போ வந்து தண்டை தண்டை இனத்துக்கு உண்மையா உண்மையா இல்லாதவன் எப்படி தனக்கு அவன் உண்மையா இருக்க போறான்?
அப்ப இதுல எங்க உடப்படுகுதுன்னு சொன்னா அந்த அமைப்பினுடைய தேசிய தலைவருடைய வளப்புகள் எல்லாமே வந்து சிதைக்கப்படுது. அப்ப இதை இவங்க என்ன நினைக்கிறோம்னு சொன்னா இதெல்லாம் இதெல்லாம் உண்மையே கிடையாது. இதுவரைக்கும் இந்த இணையதளங்கள்ல வந்திருக்கிற விடயங்கள் ஒன்றுமே உண்மை கிடையாது. எல்லாம் இவர்களினுடைய கற்பனைக்கு ஏற்றவாறு யாரோ யாரே உண்மையில நீங்க பாருங்கள், ஒரு ஒரு களமுனையில நின்றவர்கள் பதினேழாம் தேதி கைது செய்யப்பட்டவர்கள், அந்த சிறைகள்ல ஒரு ஒரு நகங்களா பிடுங்கப்பட்டவர்கள், மீண்டும் அவர்களுடைய குடும்பங்களாக எடுத்து வெளியில விட்டுட்டு பிறகும் ஒரு தேசத்தினுடைய இந்த மாவீரருடைய கனவை சுமக்கிறவன் அவன் ஊடகத்துக்கு வரமாட்டான். அவன் தன்னை பாதுகாத்து கொண்டு தன் குடும்பத்தை பாதுகாத்து கொண்டு தான் ஒரு காய் அப்படியே நகர்த்தி அந்த மாவீரர்களுக்கும் எங்களுடைய அடுத்த சமூகத்துக்கும் போக வேண்டும் என்று நினைப்பானே தவிர இப்படி பப்ளிக்கா வந்துட்டு பிள்ளைகளையும் காட்டி குடும்பத்தையும் காட்டி இது இது எந்த அரசியலும் இது எந்த நகர்வும் என்று நீங்க பாத்தீங்கன்னா இது உண்மையே கிடையாது. ஏனென்றால் தேசிய தலைவர் என்கிற மகுடம் வேறு. அப்ப எந்த இடத்தில் போராளிகளை எல்லாம் அவமதிக்க முடியுமோ அந்த இடங்களில் எல்லாம் எல்லாம் செய்து இங்கே பெறப்பட்டிருக்கு. அப்ப அது அது வரலாறு கிடையாது. அப்ப எங்களுடைய இந்த பதினாறு வருடத்துல பதினாறு இரண்டு தலைமுறை பிள்ளைகள் இன்றைக்கு உருவாகியிருக்கிறோம். அப்ப இந்த பிள்ளைகள் என்ன நினைக்குது என்றால் தன்னுடைய சித்தப்பாவும் சித்தியும் எவ்வளவு அறிவார்ந்தவர்கள், ஒரு பல்கலைக்கழகம் போகாமல் ஒரு ஒரு படகை ஓட்டி சுமக்கின்றார்கள், அதுவும் அந்த கடலில் அப்படியே கிழித்து கொண்டு போகும்படி ஓடுகின்றார்கள், அதன் இருக்கின்ற தொழில்நுட்பங்களை கையாளுகின்றார்கள். அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு பல்கலைக்கழகமாக இருக்க வேண்டும். எங்கள் தேசிய தலைவரை நாங்கள் எப்படி போற்றி பாதுகாக்க வேண்டும், எங்கள் போராளிகளை எப்படி நாங்கள் கௌரவிக்க வேண்டும் என்ற தெரியாத சமூகத்துக்குள் குழப்புகின்ற வேலையைத்தான் இந்த இந்தியாவில் இருந்து சீமான் போன்றவர்களும் அவருடைய அணியும் தொடர்ச்சியாக செய்கின்றது. இது நாங்கள் எந்த இதுவும் இல்லாம நாங்கள்
இதுல வந்து என்ன, இதுல வந்து சிரிக்க வேண்டிய சிரிக்க வேண்டியதோ அழ வேண்டிய விடயமோ தெரியாது. எங்களுடைய ஆட்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள போய் யார் தமிழர் யார் தமிழர்ன்னு கேட்டு அங்க இருந்த மலையாள மக்கள், தெலுங்கு மக்கள், கன்னட மக்கள் அவர்கள உறவை வந்து சிதைச்சு சீமான் என்றவர் என்றால் அங்க வந்து ஒரு இனவாதின்ற முகம்தான் அங்க மற்ற மக்களுக்கு, மற்ற நாட்டு அங்க தமிழ்நாட்டுல இருக்கிற மற்ற இன மக்களுக்கு வந்து சீமான் என்றால் ஒரு இனவாதி, தங்கட தங்களை வந்து மிரட்டுற ஒரு ஆள், தங்கண்ட ஒன்றா இருக்கிற தாங்கள் வந்து ஒன்றா இருக்கிற விடயத்தை வந்து அதை வந்து சிதைக்கிற ஒரு ஆளாக தான் அந்த மற்ற மற்ற மாகாணத்து மக்கள் வந்து சீமான அந்த நாம் தமிழர் கட்சியை பார்க்கணும் என்ன. அப்படி என்றால் இவர் வந்து இப்போ வந்து நாங்கள் ஒரு இழ எல்லாமே இழந்த ஒரு இனம் என்ன, எங்களுக்காண்டி கட்சி திறந் திறந்தவர் என்று சொல்லி சொல்லிக்கொண்டு எங்களை முதுகுல குத்துற இந்த கட்சிக்காரர் வந்து உண்மையா வந்து எங்கள் மீது அக்கறை கொண்டார் என்றால் இவர் வந்து போக வேண்டிய இடம் வந்து ம இந்த மலைய கேரளா முதலமைச்சர் காலில் போய் விழுந்து எங்களுக்காண்டி நீதி கேட்க அவற்றை காலில் போய் விழுந்து கெஞ்சி வரேன், அல்லது ஆந்திரா பிரதேச ஆந்திர முதலமைச்சர்கிட்ட காலில் போய் விழுந்து எங்களுக்காண்டி நீதி கேட்கணுமான்னு கெஞ்சி கொண்டு நிற்பார். அல்ல கன்னடா முதலமைச்சர்கிட்ட போய் வந்து காலில் விழுந்து கெஞ்சி கொண்டு எங்களை ஈழத்தமிழ் தமிழ்நாட்டு முதலமைச்சர் காலில் போயாவது உண்மையா எங்கள் மீது அக்கறை கொண்டவர் என்றால் அவர்கள் காலில் கெஞ்சி எங்களுக்காண்டி ஏதாவது நீதி பெற்று தரணுமென்று ஏதாவது ஒரு முன்னெடுப்பை செய்வார். மாறா வந்து அதையெல்லாம் விட்டுட்டு இவர் வந்து செய்கிறதெல்லாம் வந்து தண்டை வயிற்று பிழைப்பும் தண்டை எங்க இந்த இவர்களோட இங்கே அந்த நாட்டு அந்த அவர்களோடய கூட்டி சேர்ந்து பண பணப்பட்டியலை வாங்கி கொண்டு வாயில் மேடையில மட்டும் கத்தி பேசுறது, பின்னுக்கு வந்து மிகவும் அழுக்கான ஐநாவிலே கூட வந்து சிங்களமும் கூட செய்யாத வேலையை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து செய்திருக்கின்றால் எவ்வளவு கேவலமானவர்களா இவர்கள் இருப்பார். அதுவும் வந்து எங்களை தேசத்தை மாண்பிய சிதைக்கிற வண்ணம் வந்து இப்போ வந்து தொடங்கினார், ஆமை ஓட்ட தொடங்கினார். இப்போ இந்த ஆமை கறிக்கு போனார், மான் கறி, பண்டி கறி, இப்போ இந்த கறி, இப்படி வந்து லிஸ்ட்.
இல்ல, இது தரன் கரண், இதுல இதுல இன்னொரு விஷயத்தை பாருங்க.
ம்.
என்னடா இது நல்ல ஒரு இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்கிறீங்க. அதை நான் இதுல தொடுறேன், சாரி, மன்னிக்கவும் இடையில குழப்பறதுக்கு.
ம்.
ஏன்னா இது ஒரு நல்ல இடம். இப்ப நீங்க இதை பாருங்க, உண்மையிலேயே எங்களுடைய போராளிகள் இயக்கத்தில் இருந்தவர்கள் என்று அடையாளப்படுத்துகின்றவர்கள் எங்களுடைய மக்களும் அடுத்த தலைமுறைக்கு உன்னுடைய தேசம் அப்படி. இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்ன சொன்ன அந்த கடைசி காலம் என்ற காலம் எங்களுக்கு அஹ், பழையா இருந்தாலும் சரி, திறன் பூநகரி பகுதியாக இருந்தாலும், நாயாறு பகுதியாக, மன்னார் பகுதி இருந்தாலும் சரி, இலுப்பக்கடவையா இருந்தாலும் சரி, இங்கால ஓமந்த பகுதியாக இருந்தாலும் அதை விட கடல் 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 பகுதியில முக்கியமா இருந்தாலும் சரி, இங்கால அஹ், உருத்திரபுரம் இங்கால பகுதிகளாக இருந்தாலும் சரி, இதை விட முக்கியமா வந்து இ- இலங்கையின் ஊடுருவும் அணி இருந்தது. அதுவும் மிக கவனமாகவும், இதை விட விமானங்கள், வேவு விமானங்கள், எறிகணைகள் என்று இவ்வளத்தையும் சமாளிச்சு நின்றதுதான் மக்களும் எங்களுடைய தேசிய தலைவரும். அப்ப இவ்வளவு நீங்க பாருங்க, இந்த இந்த சுற்று அஹ், பல பிரதேசம், பூநகரி பிரதேசம், நாயாறு, மன்னார், அஹ், இலுப்பக்கடவை, ஓமந்த, அதை விட எங்கட கடல் பிரதேசங்கள். இந்த கடல் பிரதேசங்கள்ல தேசிய தலைவர் முக்கியமாக இந்த இறுதி கட்டத்துல இந்த இந்த ஊடுருவும் அணிக்கு பிறகு என்னென்றால் அவங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் என்னென்றால் பரசூட்ல இறங்குவாங்களு. அதுக்காகவே இந்த சிறப்பு வேவு பிரிவில் இருந்த சில போராளிகளை இதுக்கென்றே கண்காணிப்பாகவும் இதே வேலையாகவுமே ஒரு இறுதி களம் வரைக்கும் இருந்தது. என்னால் எந்த இடங்கள்ல வந்து எ- எ- இது இறங்கப்படும் என்ற, ஏன்னா ஏற்கனவே இதுக்குள்ள இந்தியா வந்து இறங்கிட்டுன்றது தெரியும். அப்ப இந்த பரிசூட் அணி என்றது தொடர்ச்சியா இருக்கும்ன்றதும் தேசிய தலைவருக்கு தெரியும். இந்தியான்றது இந்த பரிசூட் அணியின் ஒரு பயிற்சி கொடுக்க பெற்றதும், இது கெதி கெதியில எங்கட மண்ணுக்குள்ள இறங்கும் என்றதும், இந்த இந்த ஊடுருவும் அணி மாதிரி இருந்ததும் என்றதும் தேசிய தலைவர் இதெல்லாம் பார்த்து இந்த எறிகணைகள்ல இருந்து மக்களை காப்பாற்றுறது, இந்த விமானம்.